அன்பு உள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஒரு விதை, இரண்டு விதை, மூன்று விதை பழங்களை தனித்தனியாக மல்லாக்க மேல்நோக்கியும் குப்புற கீழ்நோக்கியும் ஏன் எதற்காக நடவு செய்கிறேன் என்பது உங்களுக்கு புரியும்.
பெண்ணா அப்படிங்கிற இந்த தலைப்பு போட்டு பல காணொலிகளை நீங்க பார்க்கலாம். சமீபத்துல ஒரு ஐயா, ஒரு பெரியவர், ஒரு முதியவர் ஒரு காணொலியை வெளியிட்டிருக்காரு.
பல நாள் ஆராய்ச்சி செய்து அதை 86இலிருந்து ஊன்றி படுத்தி பார்த்ததில் மலர்க்க விடும். இப்படி மறக்க ஒரு கொட்டையை பிரித்து காயிலிருந்து உடைத்து மறக்க விடும். மூன்று கொட்டைகள் அனைத்தும் பெண்மரமாக வருகின்றன.
என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர் மொழியிலேயே சொல்ல போனோம்னா, அதாவது இந்த பனங்கொட்டை, இந்த பனை விதையை வந்து மல்லாக்க இப்படி திருப்பி போட்டா, அதாவது சதை பகுதி வந்து மண்ணுல தொட்டு நம்ம ஊண்டணும்னா அது பெண் மரம்.
இதே பனம் கொட்டையை நிலத்தில் உட்புறம் போட்டு ஊட்டினால் அது பரந்த ஆண்மரமாக வருகிறது. இவ்வளவுதான் வித்தியாசம்.
அதே மாதிரி இப்படி திருப்பி குப்புறக்க போட்டா, அதாவது உட்பகுதி அந்த பனை விதையை வந்து நம்ம மூன்றா இருக்கிறத அப்படி பிரிச்சு உட்பகுதி வந்து மண்ணுல பட்டுச்சுன்னா அது ஆண் மரம். அவ்வளவுதான். 1986ல இருந்து நான் தொடர்ச்சியா இந்த மாதிரி ஊட்டி பல விதைகளை ஊட்டி இந்த மாதிரி பார்த்தேன், அப்படித்தான் முளைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காணொலியை போட்டிருக்காரு. இது ஒரு புதிய குழப்பத்தை ஏற்படுத்திருக்குன்னு தான் சொல்லணும். நம்ம என்னன்னா, இந்த மாதிரி செய்திகளை வந்து யூடியூப்ல அல்லது பொது தளத்துல வந்து நீங்க ஆண் விதையா பெண் விதையா அப்படின்னு தன்னோட சுய அனுபவத்தை நீங்க வந்து போடுறதுக்கு முன்னாடி பல ஆராய்ச்சிகள் உலகம் முழுக்க நடந்திருக்கு. தாய்லாந்துல ஒரு ரிசர்ச் சென்டர் இருக்கு. இதே நம்மளோட கல் பனை அந்த தாய்லாந்துல இருக்கு, அங்க பெரிய சென்டர் இருக்கு.
அப்படிங்களா?
அதே மாதிரி ஆந்திராவுல ஒரு பாமேரி ரிசர்ச் சென்டர் இருக்கு. கேரளாவுல பனை வாரியம் இருக்கு. அதுல எல்லாம் இந்த ஆராய்ச்சி நடந்திருக்கா? இது மாதிரி ரிசர்ச் பேப்பர்ஸ், இந்த மாதிரி வந்து ஆராய்ச்சிகள் ரிசல்ட் வந்து வெளியிடப்பட்டிருக்காங்கிறத தயவு செய்து பார்த்துட்டு நம்ம வந்து காணொலிகளை வெளியிடணும். இப்ப ஐயா முதியவர் அவரோட அனுபவத்துல சொல்லியிருக்காரு, அவர் கருத்தை மதிக்கிறோம். ஆனா அவர் கருத்துல முழுக்க முழுக்க பிழை இருக்கிறதா தான் பாக்குறேன். இப்ப எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்ல போனோம்னா, நான் சொன்ன மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூர் ரிசர்ச் சென்டர்ல வந்து SVPRல வந்து ஒரு ஆராய்ச்சி செய்து ஒரு ரிசர்ச் பேப்பர் அதுல வந்து அரசாங்கத்துல ரெக்கார்ட்ஸ் இருக்கு. என்ன இருக்கு அப்படின்னா, இது வந்து 3 விதைகள் கொண்ட பனம்பழம். இந்த 3 விதைகள் கொண்ட பனம்பழத்துல வந்து 2 விதை வந்து ஆண் விதையா வருது, அதாவது ஆண் மரமா முளைக்குது. ஒண்ணு வந்து பெண் மரமா முளைக்குது அப்படின்னு சொல்லி ரெக்கார்டு. அதே மாதிரி ஒத்த கொட்டை சிங்கிள் நட், ஒத்த கண்ணு இருக்கும் இல்லையா, அது வந்து பெண் மரமா தான் முளைக்குது. அதே மாதிரி ரெட்டை கண்ணு உள்ள 2 கண்ணு உள்ள நோக்கு, அதாவது ரெட்டை கொட்டை டபுள் நட் உள்ளது, அது வந்து ஒண்ணு ஆண் ஒண்ணு பெண் அப்படின்னு சொல்லி நிறுவி அதை வந்து ரெக்கார்ட்ஸ்ல எழுதி வச்சிருக்காங்க. இப்ப நம்மளுக்கு என்ன கேள்வி இருக்கு அப்படின்னா, இப்ப ஒத்த கொட்டையா இருக்கிற அந்த நுங்கு வந்து பெண் மரம்னு நிறுவி இருக்காங்க. அப்ப ஐயா சொல்வது போல ஒத்த கொட்டையை எடுத்து இப்படி பெரட்டு போட்டா அது மறுபடியும் ஆணா முளைக்குமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அப்ப
ஐயா ரொம்ப தெளிவாக தான் சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா அனுபவசாலிகள் சொல்கிறத நம்ம பொய்ன்னு வந்து எடுத்துக்க முடியாது. ஐயா வந்து 3 வித பழத்தை பற்றி மட்டும்தான் பேசியிருக்கிறாரு. அவர்கிட்ட போய் நம்ம 2 வித பற்றியோ ஒரு விதை பழத்தை பற்றியோ பேசுகிறது முறையில்லை. நமக்கு ஒரு சந்தேகம்னா அது நாம தான் ஆராய்ஞ்சி அதோட ரிசல்ட் என்னன்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கிடணும். ஐயாவோட 35 வருஷ ஆராய்ச்சியை நம்ம ஒரு நொடியில் உங்கள் ஆராய்ச்சி பொய் அப்படின்னு சொல்லிட முடியுமா? அது தகுமா? இப்போ இருக்கிற ஃபோன், இன்டர்நெட், யூடியூப் வசதியெல்லாம் அவர் காலத்தில் இருந்திருந்தால் அவர்கிட்ட நம்ம ஆதாரம் கேட்கலாம். ஐயா வந்து ரொம்ப தெளிவாக 3 வித பழத்தை எடுத்து அதை தனித்தனியாக பிரித்து இப்படி நடவு செஞ்சால் இந்த மரம் வரும் அப்படின்னு தெளிவாக காட்டுறாரு. ஆனால் மற்றவங்க அப்படி தான் செஞ்சாங்களா, இல்லை முழு பழமாக போட்டாங்களா? இதற்கான ஒரு வீடியோ இந்த காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு 3 விதை பழம். இந்த 3 விதை பழத்தை ஆராய்ச்சி பண்ணுறவங்க இப்போ இப்படி போச்சு ஆராய்ச்சி பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா பாருங்கள். 2 பழம் இப்போ மல்லாக்க இருக்குது, மேல் நோக்கி இருக்குது. ஒரு பழம் குப்புற கீழ் நோக்கி இருக்குது. அதே இது கொஞ்சம் டைரக்ஷன் லைட்டாக தான் திருப்பி வச்சு இப்படி ஒரு வேலை போட்டிருந்தாங்கன்னா ஒரு பழம் மல்லாக்க இருக்குது, மேல் நோக்கி இருக்குது. 2 பழம் குப்புற கீழ் நோக்கி இருக்குது. நல்லா பாருங்கள். ஒருவேளை ரிசர்ச் சென்டரில் இந்த 3 வித பழத்தை ஆராய்ச்சி பண்ணவங்க முழு பழமாக அப்படியே வச்சு முளைக்க வச்சுருந்தாங்கன்னா ஐயா சொன்ன மாதிரி, அதாவது இந்த மாதிரி ஒரு விதை அதில் மேல் நோக்கியும் மிச்சம் இருக்கிற 2 விதை கீழ் நோக்கியும் குப்புறவும் இருந்து முளைச்சிருந்தா ஒரு மரம் பெண் மரம், 2 மரம் ஆண் மரம் வர வாய்ப்பு இருக்கா? இருக்குல்ல. ரிசர்ச் சென்டரில் 3 வித பழத்தை எப்படி ஊன்றி ஆராய்ச்சி பண்ணாங்கன்னு நம்மளால் சொல்ல முடியுமா? நான் முதல்ல நினச்சது ஒரு விதை, இரு விதை, 3 விதை பழங்களை முளைக்க வச்சு அதில் ஆண் மரம் பெண் மரம் எப்படி வருது அப்படிங்கிறத யூடியூப்பில் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இப்போ இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் குப்புரை போட்டும் கன்று முளைக்க வைப்போம், மல்லாக்க போட்டும் கன்று முளைக்க வைப்போம். எப்படி ஆண் பெண் மரம் வித்தியாசம் வருதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம நேரிலே பார்ப்போம். எனக்குள்ளே இருக்கிற இந்த கேள்விக்கு நான் பதில் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ஆராய்ச்சியை செய்கிறேன். மரத்தில் இருந்து விழுந்து ஒரு வாரம் ஆயிடுச்சுனாலே அந்த பழங்களை ஆராய்ச்சிக்காக பயன்படுத்தக்கூடாது.
நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலே பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிடுங்க.
நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.